அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஜனவரி மாதத்தின் பதினைந்தாம் தேதி, தை மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருடைய வழிபாட்டுக்கும் குரு பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த நாளில் பணம் சேர்வதற்கும் நகை சேர்வதற்கும் நம்ம ஒரு சில வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செய்யும்போது அது கை மேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை ஒரு பணவசிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு தை மாதத்தின் முதல் தேதியானது இருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதிங்கிறது எப்போதுமே சிறப்பு தான். ஏன்னா அந்த நாளில் நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்யும்போது அது அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த நாளில் சில மங்கள பொருட்கள் வாங்குறது, கோவிலுக்கு போகிறது, தான தர்மங்கள் செய்கிறது, இது மாதிரி ஏதாவது ஒன்று நல்லது செய்யும்போது அது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தை ஒன்று அப்படிங்கிறது தைப்பொங்கல் திருவிழாவாக வந்து நம்ம கொண்டாடிட்டுருக்கோம். இந்த நாளில் சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக நம்ம வீட்டு வாசலில் பொங்கலிட்டு வழிபாடும் வந்து செய்வோம். அந்த பொங்கல் எப்படி பொங்கி வழியுதோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் பெருகும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். இந்த அற்புதமான நாளில் நமக்கு செல்வ செழிப்புக்கு அதிபதியான சுக்கிரனுடைய எண்ணான ஆறுங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த நாளை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து மாற்றி இருக்குது. இந்த நாளில் கண்டிப்பாக எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. நல்லா பொங்கல் வச்சு கொண்டாடுவீங்க. அதே போல் உங்கள் வீட்டுக்கு உறவினர்கள் வருவாங்க, நீங்களும் எங்கேயாவது வெளியே ஜாலியாக போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரியெல்லாம் இந்த நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக வந்து கொண்டாடுவீங்க. இந்த கொண்டாட்டத்துக்கு நடுவில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்கி செய்கிறது அப்படிங்கிறது இன்னும் மென்மேலும் உங்கள் வாழ்க்கையை வந்து வளமாக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்வஸ்திக் ஆன்மீக அன்பர்களும் எனது இனிய மனமார்ந்த தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை வந்துட்டு தெரிவிச்சுக்கிறேங்க. இன்றைய நாள்லேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதே மாதிரி வாழ்க்கை அமைவதற்கு, வருமானம் பெருகுவதற்கு, கஷ்டங்கள் தீர்வதற்கு இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது.
ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக செய்யலாம். எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் முழுவதுமே வந்துட்டு நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த தை ஒன்றுங்கிறது இந்த நாள் முழுக்க நமக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த தேதி பதினஞ்சு அதனுடைய கூட்டுத்தொகை ஆறுங்கிறதும் இந்த நாள் முழுக்க நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் நாள் முழுக்க எடுத்துக்கோங்க. நடுவில் இந்த ராகு காலம் யமகண்டம் வரும், அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு. யமகண்டம் நமக்கு காலையிலேயே வந்து முடிஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, இப்போ அந்த பரிகாரம் என்ன, தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாமா? ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் அம்சமாக பார்க்கப்படுது. இந்த செடி நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னாவே மகாலட்சுமி தாயை கூப்பிடாமலேயே நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொண்ட செடின்னு பார்க்கும்போது இந்த கற்பூரவள்ளி செடியை வந்துட்டு நம்ம சொல்லலாம். இப்போ இதில் ஒரு இலை மட்டும் நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். இந்த ஒரு இலையும் நீங்கள் வந்துட்டு நல்லா டஸ்ட்டு போக தொடச்சிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை தண்ணியில் கழுவி கொஞ்ச நேரம் உலர விட்டுக்கிட்டிங்கனாலும் சரி, ஈரம் இல்லாமல் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது எழுதுவதற்கு ப்ளூ கலர் அல்லது க்ரீன் கலர் அல்லது ரெட் கலர், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வர மாதிரி பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஒன்று நம்ம எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு தேவையானது ஏதாவது ஒரு சில்லறை காசு வேணும். ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதனால் நம்ம ஒரு சில்லறை காசு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது அது மென்மேலும் பணத்தை வந்து பெருக செய்யும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதுக்கு ஏன் சில்லறை காசு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, குபேரருக்கு அந்த சில்லறை காசுகளுடைய ஒளி இருக்குது இல்லையா, ஒரு நாலஞ்சு காசு எடுத்துகிட்டு கையில் வச்சு குலுக்கணும் அப்படின்னாலே அந்த சப்தம் வந்து குபேரரை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரூபாய் நோட்டை தாண்டி சில்லறை காசுகளுக்கு வந்துட்டு சக்தி அதிகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த காரணத்துக்காகவும் இதை நம்ம எடுத்துக்கிறோம். உங்களுக்கு சின்னதாக ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இந்த புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை நம்ம பணவரவுக்காக செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நீங்கள் மற்ற காயின்களை, அதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா பயன்படுத்துறதை காட்டிலும் அஞ்சு ரூபா காசு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் இந்த நாள்லேயும் நீங்கள் அஞ்சு ரூபா காசை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இது குபேரருக்கு உரியது, பணத்தை ஈர்க்கக்கூடியது. இதை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பு வந்து தேவைப்படுது. சோம்புனா பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுவும் லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பச்சை நிறத்தில் இருக்கும். இது வந்து எடுத்துக்கோங்க. சோம்பு இல்லாதவங்க இந்த பரிகாரத்துக்கு பச்சை கற்பூரம் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அதுவும் பார்த்திங்கன்னா நிகரான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போ நான் சொன்ன பொருட்களில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க.
முழுமுதற் கடவுளான விநாயகரையும் உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தையும் நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த இலை இருக்குது இல்லையா, இந்த இலையில பேனாவை பயன்படுத்தி இப்போ நான் க ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இது வந்து ஃபெகு சிம்பிள். இது வந்து சுக்கிரனுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடியது, அதாவது வீனஸோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடியது. இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கையும் இருக்கிறதுனால இந்த சிம்பிளை நாம் இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. வெறுமனே போடாமல் ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு அந்த சர்க்கிளுக்குள்ளே இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த அஞ்சு ரூபாய் காசை எடுத்துக்கோங்க. இந்த அஞ்சு ரூபாய் காசை நான் சும்மாவே பயன்படுத்தலாம், இருந்தாலும் இதில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை போட்டுக்கிறது இன்னும் உங்களுக்கு வருமானத்தை பெருக செய்யும். அதனால் இன்ஃபினிட்டி சிம்பிளையும் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த இலை மேலே இந்த காசை வந்து வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நான் சொன்ன மாதிரியே பச்சை கற்பூரம் அல்லது பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு இதை வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் தூக்கி உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், உங்களுக்கே போதும்னு தோன்ற வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். அது என்ன அஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I attract wealth and abundance, I attract wealth and abundance, I attract wealth and abundance. நான் அதிக அளவில் பணத்தையும் பெரும் செல்வத்தையும் ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லிவிட்டு அப்படியே கண்ணை மூடி ஒரே ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட நிறைய பணம் சேருது, நகை சேருது, என்னென்ன வல்ல உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அந்த பொருட்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த கற்பூரவள்ளி இலை, காசு, இந்த பெருஞ்சீரகம் அல்லது பச்சை கற்பூரம் இது நீங்கள் உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், அல்லது பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு துணியிலையோ அல்லது ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ இதை போட்டு பர்ஸுக்குள்ளே வைக்கும்போது இது கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பார்த்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதாவது இந்த தை ஒன்றுக்கு வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது மாசி ஒன்று வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். இது இருக்கக்கூடிய இந்த முப்பது நாட்களுமே எதிர்பாராத திடீர் பணவரவு வந்து ஏற்படும். எப்படியாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். ஒரு மாதம் கழித்து இந்த இலை பார்த்திங்கன்னா நல்லாவே சுருங்கி போயிருக்கும். அதை நீங்கள் சாம்பிராணி தூபம் போட்டு வீட்லேயும் காட்டல, இல்லை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த அஞ்சு ரூபாய் காசை மாதத்தின் முதல் நாள்னால் மங்கள பொருட்கள் வாங்குங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு அடுத்த மாதத்துக்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த சோம்பு வந்துட்டு வாசமெல்லாம் குறைஞ்சிருக்கும், அதனால் நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஒருவேளை பச்சை கற்பூரம் வச்சுருந்தீங்கனாலும் அதுவும் வந்து கரைஞ்சி போயிருக்கும். இது நம்ம சேனலில் ரெகுலராக ஒவ்வொரு ஒன்றாம் தேதியும் சொல்கிற ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது நிறைய பேர்த்துக்கு நல்ல மாற்றத்தையும் வந்து கொடுத்துருக்குது. தைத்திருநாளான இந்த நாளில் நீங்கள் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.